ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட்டை தான் கொண்டு வந்திருக்கேன். நம்மளோட ஃபேஸ்புக் வந்து ஃபேஸ்புக் பேஜ் வந்து பழைய பேஜ் வந்து லாக் ஆகிடுச்சு. அது எதனால் லாக் ஆச்சுன்னு தெரியல. நான் புது ஃபேஸ்புக் ஐடி ஒன்று வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் சப்போர்ட் பண்ணுங்கள். இருக்கிற ஃபாலோவர்ஸ் எல்லாமே அதை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லி அதை ஷேர் பண்ணிவிடுங்க. அது ஏன்னு தெரியல, திடீர்னு வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரைக் ஒன்று வந்துடுச்சு. ஸ்ட்ரைக் வந்து டோட்டலாக வந்து ஃபேஸ்புக் பேஜ் வந்து காலி ஆகிடுச்சு. அதான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவம் ஆகிப்போச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அஃபென்ஸ் ஒன்று நடந்துச்சு. ஸோ அதுக்கான ரிலேட்டடான வீடியோ வந்து தொடர்ந்து நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம் நம்மளோட யூடியூப் சேனலில். அதையும் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன, ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் சொல்ல வேண்டியது. எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. இன்ஸ்டாகிராம் பேஜும் போச்சா, இந்த பேஜும் போச்சு.